அண்ணா அத்தூரு வெம்பளுகா இல்ல.
காத்தால உம்மலகி
அட மாண்டுகிட்டோம்னா அழிச்சு போடணும், வீணா போடணும், விலக போடணும், உருப்பட போடணும், நாசமா போடணும், யாரு கிட்டா எப்படி பேசணும், சின்ன வேண்டாம் அருக்குட்டும். ஏன்டா போட
நான் தாத்தாவுக்கு தாத்தா வா தாத்தா பழைய நினப்புல இருக்குதா இல்ல? வேலைக்கு போன நினப்பு நீ தப்பா நினைச்சிக்காத. பழைய நினப்பு இருக்குதாங்கிற சொல்ல இல்லைங்கிற.
போ அண்ணா, உங்களை தாங்க
ஓ ஏகண்ணு
ஏன்னு உங்க
ஏமுயா
ஏன்னா என்ன கையில இப்படி வச்சுக்கிற?
ஏ பாப்பா ஏய் ஏன் நான் தொடக்கூடாதா?
ஏ
நான் தொடக்கூடாது?
நீ தொடவே கூடாது.
ஏன் ஆம்பளைக்கு எல்லாம் தென்னா கொண்டா எது இல்லை மிச்சிரி பட்டணம் தான் உள்ள வச்சிருக்கிறேன்.
ஏ என்ன இது மிச்சரு மட்டுமா?
ஆ ஆ
இல்ல இல்ல, இது பெண்களுக்குன்னு ஆண்டு கொடுத்த பொருள்.
நான் அப்பயே சொன்னேன், எடப்பாடியில் முட்டை பணியாரம் வாங்கி மென்று தின்னுன்னு.
என்ன
வாங்கினது ரெண்டையும் முழுங்கி விட்டா ரெண்டும் வந்து நெஞ்சில மாட்டிக்கிச்சு. இங்கே கமுந்து போட்டு தட்டி தட்டி எடுத்து விட்றோம்.
அட கருப்பிடிச்சு முண்டம், இது ஆண்டு கொடுத்த பொருள்ரா.
ஆ ஐயோ இதனால தாயா அடியே விழுந்துச்சு எனக்கு. ஐயோ பஸ்ஸில் உளுந்த அடி அடி அப்பா.
எதுக்கு?
அதுலேருந்து நான் வண்டியிலேயே தான் போகிறது.
ஏன்னா எதுக்கு?
போன வாரம் எங்கே கூத்தாடணும்?
எங்க?
ராசிபுரத்தில் ஆடணும்.
ஆமா
நீங்கள் ராசிபுரத்தில் என்னை விட்டுட்டு நீங்கள் நேரமாக டெம்போ எடுத்துக்கிட்டு போயிட்டீங்க.
ஆமா, நீ பஸ்ல இருந்தியே.
ஆமாம், நான் போய் குடிச்சுப்பிட்டு தானே வருவேன்.
ஆ ஆ
குடிச்சுப்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு வந்து பஸ்ஸுக்கு நிற்கிறேன். இந்தா பாரு, அங்கே ஒருத்தர் நின்னார். அப்படி இப்படி பஸ்ஸுக்கு நிற்கிறேன்.
ஆ
ஆடா பஸ்ஸுக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறேன். ஒரே பஸ்ஸு கூட நிறுத்தலையே.
ஆ
ஒரே ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு நிறுத்தினான்.
ஆ
சரி இதை விட்டா வேற அண்ணா சத்தமாடாம நடந்து போ. ஆ சத்தமாடாங்க. இதை விட்டா வேற பஸ்ஸு கிடைக்காதுன்னு அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறுறேன்னு கண்டக்டர் தெரிஞ்சு கண்டக்டர்.
கிடைக்காதே. ஏறுனீங்க. சரி.
ஆட உக்காரலான்னு சீட்டுக்கு தொலை வரனேன்.
ஆஹா.
ஒரே சீட்டு இல்லையே.
அப்புறம்
கம்பி ஓட்டின மாதிரி ஒரு சீட்டு காலியாக இருந்துச்சு.
சரி.
அந்த சீட்டில் உக்காந்து டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு தலையை சாய்ச்சி படுத்துக்கிட்டேன் அந்த கம்பி மேலே.
ஆ ஆ சரி. ஆ ஆ
விடிய விடிய ஆனதுக்கு டயர்டு. நல்லா தலையை சாய்ச்சி நல்லா குறைச்சி விட்டு தூங்கிட்டு வரேன்.
சரி.
அதான் அதான பஸ்ஸை ராசிபுரத்தில் எடுத்து ஆட்டியாமட்டி கொண்டு வந்து நிறுத்தினான்.
ஆ சரி.
ஆட்டியாமட்டியில் கூட்டமான கூட்டம் ஏறுது.
ஆ ஆ
அந்த கூட்டத்தில் ஒரு பொம்பளை, நல்ல சோட்டு பொம்பளை, நல்ல சோட்டு பொம்பளை.
ஆ
பஸ் பஸ்ஸுக்குள்ளேயே போத முடியல.
அடடா.
நல்ல சோட்டு பொம்பளை, தொட்ட ஒன்று துத்த சோட்டு.
சரி.
ஏ சண்டல அத்த சோட்டு பொம்பளையா கண்டார போலி வேற தாவல போய் நிற்கக்கூடாது, உக்காரத்துக்கு இடமில்லைன்னு சொல்லி நான் கம்பி மேலே இப்படி தலையை சாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது மேலே முதுகு சாய்ச்சி நின்றுக்கிட்டால.
சரி.
கண்டக்டர் வந்து என்னங்கிறாரு, ஏமா நித்த சோட்டு பொம்பளைக்கிற கம்பியை பிடிச்சின்னு இல்லை, கீழே விழுந்தா பஸ்ஸே ரிப்பேர் ஆகி போயிருன்னு சொல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி கண்டக்டர் தான் சொல்றாருன்னு இந்த பொம்பளை யதார்த்தமா எட்டி கம்பியை பிடிக்க போட்டிருந்த சாய்கிட்டு ஊக்கு ரெண்டு பஞ்சர் ஆட்டுங்குதாயா.
ஆ ஆ
ஆட வேகத்தடியில் இப்படி ஏறி இறங்கணும் சாராயிட்டி போட்ட பொதங்குன்னு பிடிக்கிட்டு தலைமையில உழுவ.
ஆ
ஐயோ எனக்கு குப்புன்னு தூக்கம் போத கீழே எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
அடே சண்டாளா, நாம என்னடா பத்துட்டுன்னு வெயிட்ல போயிட்டு இருக்கிறோம், நம்ம மேல பாஞ்சிட்டுன்னு முழுவுது அப்படின்னு தூக்க பத்திர கையில இழுக்கிறேன். நான் இழுக்க அந்த பொம்பளை இழுக்க சாராயிட்டி பாட்டம் மாத்தி மாத்தி இழுக்கிறமே. காக்கா பழத்துல வந்து பச்சையே நிறுத்தி விட்டான். புண்டம் வாயா ஆளுக்கு ஆறா. நானே என் புருஷங்கிட்ட சண்டை பண்ணி எங்க அப்பா மட்டுக்கு போறேன், நீ ஏடா சாராய் டீ பாட்டு இழுக்கிறேன்னு. எங்க சண்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு கண்டக்டர் டிரைவரு ஓடியாந்தாங்க.
ஆ
ஏன்டா கோமாளி பையன் என்ன ஆச்சுன்னு கேட்க நான் இப்படித்தான் நடந்தது சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா அவங்க என்ன திட்டல, அந்த பொம்பளை தான் திட்டினாங்க. ஏமா அவன் கூத்தாடுற ஒரு கோமாளி பையன், அவன் பூனை ஆட்டங்கிறான், நீ யானை ஆட்டங்கிற, ஏதோன்னு புடிங்கிட்டு விழுந்து பஸ்ஸில் உயிர் போயிருந்தா பஸ்ஸு பேரை பேப்பரில் போட்டு பேரை கெடுத்து போடுவாங்களே.
ஆ ஆ ஆ எப்படி எப்படி
ஆ இதையும் தான் பேப்பரில் போடுறாங்க. எப்படி போடுவாங்க? தலைப்பு செய்தி போடுவாங்க. அரசு பேருந்தில் பயணம் செல்லும் போது வாலிபன் தலை மீது முளை உளுந்து மரணம். அப்படி ஆகி போயிருமா ஐயா?
அப்படியா இருந்திருட்டான்.
வேணாமா ஐயோ, ஓரமா நில்ல ஐயா.
என்ன
ஆ
எல்லா பொம்பளை மாதிரியும் நிலத்துல வச்சுக்காத.
ஆ யா
பாக்குறதுக்கு பசு இருப்பேன், சுத்தமான மோசப்படும் பொம்பளை.
ஆ மோசமான பொம்பளையா?
ஆமா
நீ மோசமானா நான் உன்னை மாசமாக்கிறேன்.
அண்ணா,
அப்படின்னா என்னன்னு தெரியுமாடா? நீங்களா நாட்டின் எதிர்கால தூண்கள்.
அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாமையே இருக்கும் அந்த விஷயம். அண்ணா, என்ன பார்த்து உனக்கு ரசிக்க தெரியாதா?
மாசமா ஓய் ரசிப்பேன்.
ஆ
மத்த அழகாரங்க இடத்துல உணர்ந்துட்டாங்க.
நீ போய் தூக்கி விட வேண்டியதானே?
ஆ ஆ நோய் இங்க நடக்கிறேன்ற ஆள் இப்படி பாரு.
அண்ணா,
அது ஓ ரம்ம அப்படித்தான் பண்ணுங்க. கம்னு
செக்கு செவியாடு வப்பத்தண்டு போல பாலை குருத்து போல ஒடிச்சு மடியில கட்டின மாதிரி இப்படி காக்கா நரம்பு இருக்கிற பேர் என்ன?
என் பேரா? நாங்க அண்ணன் தம்பிங்க மூணு பேர்.
யாரு யாரு?
பெரிய அண்ணன் பேரு மண்ணி. மண்ணி மண்ணி.
மணியா? மன்னி மன்னி கிண்ணி.
பெரிய அண்ணன் பேரு மண்ணி, சின்ன அண்ணன் பேரு கிண்ணி. ஏன் பேர் என்னப்பா சொல்லிட்ட? நீ சொன்ன? யாரு சொன்னா? பொண்ணுக்கார டே கருவா கோயா. ஐயோ
அண்ணா, என்னை பார்த்து உனக்கு இறங்குதா இல்லையா?
என்ன சொற்ப பாரம்பாரி பாட்டு.
உனக்கு இறங்குதா இல்லையா?
ஐயோ பாடுறண்டி ஐயா பிள்ளை வேற பாட்டு கேக்குற. நல்லா அழகான பாட்டு பாடுத்தா, தப்பா பாடுறதா அழகா பாடுறதா?
சீக்கிரம் பாட்டில் விடுறா, சீக்கிரம் பாட்டில் விடு. அழகா பாடு.
அழகா ஒரு எம்ஜிஆர் பாட்டு.
ஆ ஆ ஆ
ஆ அழகா பாடுறேன். பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். மாங்கா திருடி திங்கிற புள்ளோ மாசம் எத்தனையும், மாங்கா திருடி திங்கிற புள்ளே மாசம் எத்தனையும், கொஞ்சம் மண்ணும் தார தென்னடியம் மா மசக்க தீரலையோ, உனக்கு மசக்க தீரலையோ. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா?
ஆஹா
வடியுட்டி இளங்குட்டி தனி தொட்டியில் அழுத்தட்டுமா? இது காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? வடிகுட்டி இளங்குட்டி தனி தொட்டியில் அழுத்தட்டுமா? பறித்தாலும் துணி போட்டு மறைத்தாலும் பெண்ணே பளிச்சென்று தெரியாத இளமாங்கா முன்னே அடிராஜாத்தி நடக்குமா ஏமாத்தி முழிக்கிற உன் புத்தி தென் புத்தி பின் புத்தி.
ஆஹா,
பொண்ணா பிறந்தா பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். எப்படி பாட்டு?
ரொம்ப புடுக்குச்சு.
ஏய், இப்படிதான் ஆமா அழகழகான பாட்டு அந்த காலத்துல.
அந்த காலத்துல.
இப்பயும் தான் வந்திருக்குது.
இப்ப என்ன எப்படி இருக்குது?
இப்ப எப்படி பாடுறாங்க?
ஆ,
அந்த காலத்துல அருமையான பாட்டு.
என்ன பாட்டு?
இப்ப பாட்டிலேயே கெட்ட வார்த்தை வருது.
ஆ, என்னத்தை
அண்டங்காக்கா கொண்டக்காரி இவ ஐயாருக்கு பல்லுக்காரி ஓலே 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 ஓலம்மா ஓலே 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 ஓலம்மா. நீ தப்பா இருந்தா போய் பாட்டை போட்டு கூட கேளு. பாட்டி பிடிக்குது, நான் தப்பா பேசல. நான் தப்பா தவறா பேசியிருந்தா அம்மா மாரியாயி, நான் தப்பா தவறா பேசியிருந்தா நீ குழலுக்காரன்னு தின்னுபுடு.
பேசிருந்தா மாரியம்மா பேசிருந்தா
ஏ
வரலக்கார விரதமா இருக்கிறப்பா.
குழலுக்காருக்கு திங்கறது கூட.